ஆ
அந்த வெள்ளாங்குளத்தை நோக்கி போலான்னு நிக்கையில தங்கால் வேண்டாம்னு சொல்லி கிளம்பி போறாருங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்ப சாம்பகன்ட்ட சொல்லி சாம்பக குதிரையை ரெடி பண்ணு அப்படின்னு சொல்ல சாம்பகன் சொல்றானுங்க, சாமி சாமி எசமாங்க, நீங்க தம்பிகிட்ட ஒரு வார்த்தை சொல்லாத எட்ட போக மாட்டீங்களே, தம்பிகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டு போங்கன்னு சொல்ல, அடே சாம்பகா, அத்தை மகளுக்கு தெரிஞ்சிட்டா ஆசாரியன் தலை போகும், தம்பி சங்கருக்கோ தெரிஞ்சிட்டா ஆசாரியன் குலமே அழியே, அவர் ஏற்கனவே முன்கோபக்கார, இப்படி ஒரு பழி வந்து சத்திட்டு போறோம்னு இருந்தா கொன்னே விடுவியா, அந்த பழி நமக்கு வேண்டாம், நான் போய் வரேன்னு சொல்லி அவர் கிளம்பிட்டாருங்க.
ஆ சொல்லுங்க. ஆ ஆ ஆ ஆ அப்படியா? ஆ அட சாமி. ஆ ஐயோ. ஆ ஆ
அதே நேரம் அத்தை மகன் அத்தானுடன் பகடக்காய் ஆடி தோற்ற சங்கருக்கு கை விழுந்து கால் விழுந்து தோல் விழுந்து தொலை விழுந்து போட்டு கொப்பரையில போட்டு அடைச்சிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இதே நேரம் சொன்னபடி நீங்க வெள்ளாங்குளத்து ஏரிக்கு போனாங்க. பொன்னிவள நாட்டை சுத்தி அந்த மேலாடு படம் வந்துருக்குன்னு சொல்லி வெள்ளாங்குளத்து ஏரியில் என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, வெள்ளாங்குளத்து ஏரிக்கு பெரியாண்டவர் போயிட்டாரு.
ஆ போயிட்டாரு.
போனதுக்கப்புறம் எப்பா சாமுகா
ஆ சொல்லுங்க சாமி.
அப்ப சமங்களா சரி பூஜை பண்ணப்பா, அது சத்தியமா சீக்கிரம் போறேன்
ஆ பண்ணிடலாம் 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 பண்ணிடலாம்.
அப்படின்னு சொல்ல உள்ள போறா வெளியே வரா அங்க போற, என்னப்பா சாமி பழத்தை மறந்துட்டேனுங்க, சாமி ஊதுபத்தி மறந்துட்டானுங்க.
ஆ ஆ ஆ ஆ
நேரம் கடத்திக்கிட்டே போறான். ஏன் நேரம் கடத்திக்கிட்டே போறான்னு கேட்டீங்கன்னா, மேநாட்டு படை வந்து பொன்னிவள நாட்டில் போர் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டானுங்க.
ஆ
இதை புரிஞ்சுக்கிட்ட பொன்னரன் வந்து சத்தியத்தை கூப்பிட்டே சத்தியம் பண்ணணுமா என்ன பண்ணணும்னு கேட்க, சாமி மேற்கே உட்கார்ந்து இருக்கிற அந்த முனி நீங்க நான் கொடுத்தது மரபலம் தான் சத்தியம் பண்ணுங்க சாமின்னு சொல்ல, பெரியாண்டவர் தானே நீ கொடுத்தது மரபலம் தான்ப்பா, நீ கொடுத்தது மரபலமா இருந்தா மேற்கே முகமா உட்கார்ந்து இருக்கிற முனி நீ கிழக்கு முகமா உட்காந்து சத்தியம் பண்றாருங்க.
ஆ ஆ ஆ ஆ சாமி சொல்ல. ஆ ஆ இருந்தா முனி சத்தியம் பண்ணிட்டாரு.
முனி அப்படியே திரும்பி உட்காந்துருச்சு.
திரும்பிச்சா.
அதை பார்த்த உடனே சாமி என்ன இருந்தாலும் இது உங்க தெய்வம், உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணு, இதை நான் ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டேன்.
ஆ ஆ ஆ ஏத்துக்க முடியாது.
சரி இப்ப என்னதான்ப்பா பண்ணலாம்னு கேட்க, சாமி அந்த ஏரி மதகுல எதிர்கும்பளி போட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, பெரியாண்டவருங்க ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க, ஆறு தடவை எதிர்கும்பளி போட்டார்.
கேட்க ஏறி மதவுல போட்டு வந்தாச்சு. ஆ ஆ ஆ போட்டாரு.
ஏழாவது முறை எதிர்கும்பளி போறதுக்கு ரெடியா இருக்கிறாருங்க.
இருக்கிறாரு.
தயாரா நிற்கும் போது அந்த அங்க மேநாட்டு படைகள் வந்து சூழ்ந்திருக்க, புலம்படைகள் சூழ்ந்திருச்சு.
போது இருக்க சிவந்துருச்சு.
சின்னாண்டவர் கொப்பரையில் அடப்பட்டுட்டாரு.
அடப்பட்டுட்டார்.
அந்த சாம்புகனும் அத்தை மகனும் போருக்கு போறாங்க, சமாளிக்க முடியலன்னு சொல்லி அவசரத்துக்கு இந்த அவசர வழி எழுப்புறானு சாம்பு ஒத்த தவளோசை எழுப்புறியா, ஒத்த தவளோசை அங்க பெரியாண்டவர் காது கேட்குது.
சொல்லி அவசரம். ஆ ஆ கேக்குது.
ஓஹோ ஏதோ சூழ்ச்சி பண்றான்னு சொல்லி உள்ளே எதிர்குமலை போட்டு மேல திரும்பி பாக்குறாருங்க.
சொல்லி பாக்குறாரு.
எதிர்த்தாப்புல அந்த சமங்கல ஆசாரி தலையில கல்லை வச்சு ரெடியா நிக்கிறாங்க, வந்த தலையை போட்டு கொண்டு வரலாம்.
அப்படியா?
அந்த ஒத்த தவுலோசம் கேட்ட உடனே சாந்தகன கன நேரப்படியும் தலை திருப்பா வந்ததுடா வேலை என்று கூட பிறந்த உடலா எடுத்து ஒரே வீசு வீசு தலை காளி கோவிலிலும் உடல் வெள்ளாங்குளத்தேரிலும் கிடக்குதுங்க.
ஆ. திருப்பம் ஆ. ஆ. கிடக்குது.
இன்னமும் பாத்தீங்கன்னா அதிலிருந்து மேலே வந்த பொன்னர் தானே அந்த காளி கோவிலை பார்த்துட்டு இவ்வளவு தூரம் அக்கிரமம் நடந்தும் கேட்காத நீ ஒரு தெய்வமா என்று சொல்லி அந்த காளி கோவிலில் இனிமேல் கருவறையில் பூசை நடக்காது என்று சாபம் கொடுத்தார்.
ஆ. பார்த்துட்டு ஆ. ஆ. ஆ.
அதன்படி என்றளவும் அங்க பூசை கிடையாது.
ஆ. ஆ.
இனிமேல் இந்த இடத்தில் வெள்ளாமை விளையாது என்று சாபம் கொடுத்தார்.
ஆ.
அதே போன்று இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வெள்ளாமை விளையாதுங்க.
ஆ. ஆ.
பெரியாண்டவர் கொடுத்த சாபம் என்ன அப்படியே இருக்குது. உணர்ந்தாரோ அதே மாதிரி தங்காலம் வந்து ஏதோ ஆபத்துன்னு உணர்ந்து சங்கர இடத்துல போய், அண்ணா நம்ம நாட்டை சுத்தி இப்படி ஒரு போர் முரசம் கேக்குது, பெரிய அண்ணனும் வெளியே போயிட்டாங்க, நீங்களும் இப்படி கொப்பரை அளவட்டு கடந்தா என்ன பண்றேன்னு சொல்லி அளந்து புலம்ப தங்கால் அழுது உடம்பதை கேட்டவுடன் அந்த சங்கருக்கு வந்த கோபம் அளவில்லாத கோபம்.
ஆ. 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 ஆ.
அது அங்க கண்ணு சவக்குது, கடுங்கோபமாகுது, மீச துடிக்குது, வெண்கோபமாகுது, அவளே என்ன செவ்வரளி ஆகுது.
ஆ. ஆ. ஆ.
அந்த கிழக்க மீச சும்மா துடிக்கிற வேகத்திலேயே இந்த சங்கலையில சடீர் உடின்னு ஒட்ட தெரிஞ்சு இந்த கொப்பரை தடி தட்டி வீசிட்டு எங்கிட்ட போர்க்களை எப்படி போறாரு தெரியுமா?
ஆ. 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 ஆ.
அட ஏறினாரே என்ன செங்கோதிரே, ஆ செங்கோதிரே, அட எடுத்தடிச்சார் எடுத்தடிச்சார் பொன் சேவுக்கு
அடசை குதிரை, அடசை குதிரை, அட ஏறினாரே அண்ணன் செங்குதிரை, அட செங்குதிரை, அட எடுத்தறிஞ்சார் அண்ணன் பொற்சவுக்க.
ஆஹா செங்கோதிரே, அடே ஆமாமா. அப்படியாகப்பட்ட அண்ணன் செங்குதிரை ஏறி பொன் சபைக்கு அடிச்சு அங்க போய் பாக்கையில அண்ணனுடைய கத்தி வீசுக்கு ஒரு வீச்சுக்கு ஆயிரம் தலை சாயுது, மற்றொரு வீச்சுக்கு ரெண்டாயிரம் தலை சாயுது.
ஆ. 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 ஆ.
அப்படித்தானே தொடையெல்லாம் செஞ்சே ராயி, அந்த நெஞ்செல்லாம் செஞ்சே ராயி அந்த படையை அடிச்சு வீசிக்கிட்டு இருக்கிறாரு.
ஆ. ஆ. அப்படி. ஆ.
இதை பார்த்த மாயவன் தானே, ஓஹோ இவனை இப்படியே விட்டுட்டோம்னு சொன்னா அவன் வந்து குளத்தையே அழிச்சு போடுவியா, இனிமேல் இவனை விட்டு வைக்க கூடாதுன்னு சொல்லி பெரியாண்டவருக்கு சின்ன ஆண்டவருக்கு வயசு பதினாறு, வாலிபம் தொண்ணூறு, முடிகிற காலம் வந்துவிட்டது என்று சொல்லி இந்த மாயம் பெருமான் தானே வன்னி மரட்டு புரட்டையை மறைந்திருந்து வில்லால் அம்பு வில்லால் அம்பெடுத்து அந்த முல்லைப்பூவால் அம்பு விட்டாருங்க.
ஆ. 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 ஆமா ஆமா. சொல்லி தொண்ணூறு சொல்லி ஆ. மறைந்திருந்து எடுத்து விட்டாரு.
விட்ட அம்பு அந்த சங்கருடைய தலைப்பாகி அப்படி தட்டி செல்ல சங்கருடைய மேனி கத்தி வரா மேனி வெண்ணமடா மேனி, அப்படி அந்த மேனியில் இருந்த ஒரு துணியை அப்படி தட்டிட்டு போனோடனே சங்கருக்கு வந்த கோபம் அளவில்லாத கோபம்.
அம்பு செல்ல மேனி. ஆ. ஆ.
ஓஹோ எங்கேயோ இருந்து எவனோ மேல அம்பு விட்டுட்டா, இனிமேல் நம்ம உயிரோடு வாழணுமான்னு சொல்லி கூட பிறந்த உடவால் எடுத்து வீசுறாருங்க.
ஓஹோ விட்டுட்டான் சொல்லி எடுத்து வீசிட்டாரு.
வீசின வாள் நேரா நிக்கையில எட்டிருந்து ஒடியாந்து அப்படியே நேர ஏறி வால் மேல குதிக்கிறாருங்க.
வீசி ஆ. ஆ. குதிச்சிட்டாரு.
வால் மேல குதிச்ச உடனே அண்ணனுடைய மாறல அந்த பாலானது ஏறி அவர் உடல் இந்த பூமியில படாம அப்படியே அந்தரத்தை மேய்ந்துட்டு இருக்கீங்க.
ஆ. ஆ. சரி. ஆ. ஆ.
அதை பார்த்த சாபனம் தானே அந்த தவுலோசை கேட்ட உடனே பொன்னர் தான் நேர தங்கால் கோட்டை நிறைந்து போறாரு.
உடனே போறாரு.
போற உடனே அங்க என்ன நடந்தது தெரியுமா?
சொல்லுங்க பார்க்கலாம்.
தங்கால நேர்ல பார்த்த உடனே அந்த தங்கா சொல்றா, ஆனா நாடு வரும் வேலையிலே நல்லா நான் நான் கண்டேன், ஏழு வரும் வேலையிலே கெட்டகன நான் கண்டேன்.
ஆ. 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 ஆ.
நீங்க அந்த ஆசாரிக்கு உலகத்துக்கு போக வேண்டாம்னு சொன்னா நீங்க கேட்கல.
கேட்கல.
இப்ப போருக்கு போறோம்னு வந்து நிக்கிறீங்க.
நிக்கிறீங்க.
போகாதே போகாதே என்புறப்பே, பொல்லாத சொப்பனோ நானும் கண்டேன் அண்ணா.
ஆ. ஆ.
போகாதே போகாதே என்புறப்பே அண்ணா, பொல்லாத சொப்பனோ நானும் கண்டேன், பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன் அப்படின்னு சொல்லி கேட்காத அந்த பொன்னர் போறோம்னு நிக்கிறாரு.
ஆ. ம்.
அப்படி போறோம்னு சொல்லையில தங்கா சொல்றா, ஆனா சின்னாண்டவர் போனாரு, இப்ப தடம் தெரியல, நீங்களும் போய் ஏதாச்சுன்னா எப்படி நான் கண்டுபிடிக்கிட்டுன்னு சொல்ல அவர் சொல்லிட்டு போறாருங்க.
ஆ. சொல்ல.
அம்மா உனக்கு மாங்காய் அடையாளம் மல்லிகைப்பூ சோதனை, தேங்காய் அடையாளம் திருவிளக்கு சோதனை, அக்கினி சரமாலை ஒரு சோதனை, குழைச்சு வச்ச சந்தனம் ஒரு சோதனை, நிறை சொம்பு சரம் ஒரு சோதனைன்னு சொல்லி அந்த போர்க்களத்திலே உன் அண்ணன்மார்கள் இருவரும் மாண்டு மடிஞ்சிட்டவனா மாங்காய் அழுகிவிடும், மல்லிகைப்பூ வாடிவிடும், தேங்காய் அழுகிவிடும், திருவிளக்கு அணிந்து விடும் அப்படின்னு சொல்லி காகம் பறக்க நாட்டிலே காகம் பறக்கும், சிட்டு பறக்க நாட்டிலே சிட்டு பறக்கும்னு சொல்லி இந்த பெரியாண்டவர்.
ஆ. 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 அப்படி. ஆ. ஆ. விடும். இணைந்து விடும். சொல்லி பறக்குதப்பா. சொல்லி.